Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டெக் மஹிந்திரா. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1697ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1683ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஐ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 43 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 23 பேர் பை சொல்றாங்க, 7 பேர் ஹோல்டு சொல்றாங்க, 13 பேர் செல் சொல்றாங்க. இந்த டயத்தில் நம்ம ஒரு கவனத்தில் ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இவங்களுடைய இபிஎஸ் க்ரோத்தோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து 74%ன்னு 2025க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருந்ததுனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 46.3ஆகவும், ஹை எஸ்டிமேஷன் 49.3ஆகவும், லோ எஸ்டிமேஷன் 42.7ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஆனுவலைஸ்டு தான். நம்ம வந்து ஆனுவலைஸ்டு வீடியோ போடும்போது இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். அதனால இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் என்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இந்த சூழல்ல நம்ம வந்து குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 92.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 0.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 500, 400லேருந்து 500 கோடி ரூபா ரேஞ்சுக்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் கீழே குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 200-300 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு, தோராயிரமா நான் சொல்றேன். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இபிஎஸ் ஓட லெவல் 3 ரூபா குறைஞ்சு 11.1ங்கிற லெவல்ல இருக்கு. அப்படி இருந்தாலும் இது ஏன் இன்னும் சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கு? இவ்வளோ இபிஎஸ் குறைச்சி எடுத்திருக்கிறாங்களே, சைடு வேஸ்லேயே ஏன் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம்னா 42.3ன்னு இருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போதும் சப்சிக்வெண்டா இதுக்கு முன்னாடி ப்ரையரா இருந்த குவார்டர்ஸை வந்து ஒரு 5 குவார்டரை கம்பேர் பண்ணும்போதும் இது இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்குங்கிறது நமக்கு புரிதலுக்குள்ள வருது.
அதே சமயத்தில் இது இன்னும் சைடு வேஸ்க்குள்ள போகும்போது பார்த்தோம்னா லாஸ்ட்டுக்கு, அதாவது இந்த குவார்டருக்கு முன்னாடி இது வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய அமௌண்ட் 5.8. ஆனால் இப்போ இவன் வந்தது 11.1, கிட்டத்தட்ட 5.3 வந்து ஆல்ரெடி கூட எடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நாம் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதனால அடுத்த குவார்டருக்கு இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் வெயிட் பண்ணலாம். அப்படி வாய்ப்பு இல்லைன்னு யாருக்கு ஃபீல் பண்ணாலும் கீழே அடிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அப்போ அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்னன்னாக்க 7.5 அது வந்து எக்ஸிட் ஆக போகுது. அப்போ இன் என்ன நம்பர் வரப்போகுது நம்ம அது எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். அப்படி வருது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இது எவ்வளவு தூரத்துக்கான இபிஎஸோட டிடிஎம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.21% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.52% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இந்த எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு வந்து கிடைக்கக்கூடியதை தகவல்களா நம்ம பார்க்குறோம்னா ஃபேர் ப்ரைஸ் 540, அதுக்கு வந்து 3 டைம்ஸ் அவே மேலே தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த குவார்டரோட ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இதோடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 35ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 42ன்னு இருக்கு. அப்ப இந்த 42ல இருந்து டிவைடட் பை 4 போட்டோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எவ்வளவுன்னு கிடைக்கும். அது நமக்கு 11 ரூபா கிடைக்குது. இந்த 11 ரூபாங்கிறது எக்ஸிட் ஆக போற 7.5 காட்டிலும் கூட இருக்கு. இவன் இந்த 11 ரூபாயை தாண்டி எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எஸ்டிமேஷன் வந்து மீட் ஆகுறது மாத்திரம் இல்ல, பீட் ஆகவும் செய்யும். அப்போ ஒரு மார்ஜினலா ஒரு அப்சைட் புல்லப்ஸ் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ இவனுடைய நார்மல் ட்ரெண்ட் என்னவா இருக்கு, நார்மல் மூமெண்ட்டுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இவனுடைய நார்மல் மூமெண்ட்டுக்கு நம்ம வந்து சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு நம்ம வந்து ப்ரைஸை வந்து எஸ்டிமேட் பண்ணினோம்னால் 777லேருந்து 1100 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள வருது. ஆனால் யதார்த்த சூழல்ல அப்படி இல்லை, அதை தாண்டி தான் இவன் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம ரெஃபர் பண்ண வேண்டியது பிளாஸ்ட் ஃபார்முலா இல்லாட்டி எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலா. பிளாஸ்ட் ஃபார்முலால நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொன்னா, இவன் வந்து 988 கிராஸ் பண்ணினாலே இந்த சைடு 2028ல இருந்து 2419 வரைக்குமான ஸ்கோப் இருக்கு. நடுவில் இன்னொன்று 2164, 2028, 2164, 2419 அப்படிங்கிறதுக்கான ஸ்கோப் இருக்கு. இது பிளாஸ்ட். அதிரி புதிரியா இப்ப இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனையும் இது பண்ணாம சட்டை பண்ணாம அவன் வாட் அடுத்து பெர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கும்னு நினைச்சான்னா மேலே ஏற்றி விடலாம். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். நம்ம நேரே சார்ட்ல பார்க்கலாம். இப்போ இது வந்து கரண்ட் ஜோன். கரண்ட் ஜோனுங்கிறது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஜோன்.
1614லேருந்து 1829ங்கிற லெவல்ல இருக்கு. இந்த கரண்ட் ஜோனோட மிட் பாயிண்ட் 1721. இவன் உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது அப் ட்ரெண்ட் லீடு எடுத்தான், ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் லீடு எடுத்தான் அப்படின்னு சொன்னா, நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் வந்து இந்த ஜோனோட ஹை பிரைஸான 1829. அதை உடைச்சு அவன் மேலே போகும்போது R1க்கும் கரண்ட் ஜோனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஜோன் 1946. அதை உடைச்சு அவன் மேலே போறான்னா R1 zone 2063லேருந்து 2316க்கான வாய்ப்புகள் இருக்கு. R1 ஜோனோட மிட் பாயிண்ட் 2189. மாறா இவன் வந்து கீழே பிஇ அண்ட் பிபியை நான் அட்ஜஸ்ட் பண்றேன், அதனால கீழே அடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து கரண்ட் ஜோனுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 1515. கீழே அடிச்சு கீழே இறங்கி சப்போர்ட் அடிக்க போறேன் அப்படின்னு சொன்னான்னா S1 1235லேருந்து 1416க்கான வாய்ப்புகள் இருக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.